ஆட்சி அதிகாரத்தில் புதிய மைல்கல், இந்திரா காந்தியை முந்தினார் பிரதமர் மோடி. பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு மாநிலத்தையும் மத்திய அரசையும் சேர்த்து இருபத்தி நாலு வருடங்களாக ஜனநாயக வழியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை வழிநடத்திய மாபெரும் மைல்கல்லை எட்டியிருக்கிறார். இதோடு முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மார்ச் இருபத்தி நாலு வரை நாலாயிரத்தி எழுபத்தி ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக பிரதமராக இருந்த சாதனையை மோடி இப்பொழுது முறியடித்திருக்கிறார். இப்பொழுது நாலாயிரத்தி எழுபத்தி எட்டு நாட்களோட இந்தியாவுடன் இரண்டாவது நீண்ட காலம் தொடர்ச்சியாக பிரதமராக இருக்கிறார். முதலிடத்தில் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. அவர் பதினாறு வருடமும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு நாட்களும், அதாவது ஆறாயிரத்தி நூற்றி முப்பது நாட்கள் இடைவெளி இல்லாமல் பிரதமராக இருந்துள்ளார். மோடியின் இந்த சாதனை வெறுமனே வந்துவிடவில்லை. குஜராத்தில் இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை முதலமைச்சராக இருந்தவர். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என மூன்று முறை தொடர்ச்சியாக மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். இவர் காங்கிரஸ் இல்லாத முதல் பிரதமர். மூன்று முறை முழு பெரும்பான்மையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் முழு பெரும்பான்மையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டணி ஆட்சியோடு மூன்றாவது முறையாக பதவியேற்றவர். இவர் மட்டுமே முதலமைச்சராகவும் பிரதமராகவும் சேர்ந்து ஆறு தேர்தலில் தொடர்ச்சியாக குஜராத்தில் இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி பன்னெண்டு, மக்களவையில் இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என வெற்றி பெற்றவர். இது இந்திய அரசியலில் மோடியின் தனித்துவத்தை காட்டுகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.